நம்முடைய வீட்லையும் நம்மை சுற்றியும் தெய்வ சக்தி இருக்குதா இல்லையா என்பதை சில அறிகுறிகள் வைத்து தாங்க நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த அறிகுறிகளை நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேணும். அப்படி நம்ம கவனித்தா மட்டும்தான் தெய்வத்தன்மையை நம்மளால் உணர முடியும். தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியாக இருப்பு இருக்காது என்பதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேணுங்க. இரண்டுமே ஒரே மாதிரி இல்லை அப்படின்னும் சொல்லப்படுது. இரண்டுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. அது என்ன வித்தியாசம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. சக்தி உங்களோட வீட்டில் இருக்குது அப்படின்னா உங்களுடைய வீட்டில் பள்ளியோடைய சத்தமானது கேட்டுக்கொண்டே இருக்குங்க. அப்படி தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா பள்ளிகளுடைய நடமாட்டம் இருந்தாலும் அந்த பள்ளிகள் பார்த்திங்கன்னா சத்தமே போடாது. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டும்தாங்க பள்ளிகள் உங்களை ஆசிர்வதிப்பது போல் உங்களுடைய நிலைவாசப்படிக்கு பக்கத்தில் இல்லைன்னா உங்கள் வீட்டு பூஜை அறை போன்ற இடத்துல பள்ளி சத்தம் போடும். இரவு நேரத்தில் கூட பள்ளிகள் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குங்க. பெரியவங்க சில பேர் பள்ளி சத்தம் போடும் இடம் திசையை வைத்து அதனுடைய பலனை சொல்லுவாங்க. உங்களுடைய வீட்டில் அடிக்கடி காகம் சத்தம் போட்டுக்கொண்டே இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி நடமாட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுமாங்க. சில குறிப்புகளை முன்கூட்டியே சொல்லக்கூடிய திறமை பார்த்திங்கன்னா காகத்துக்கு அதிகமாகவே இருக்குது. நம்முடைய வீட்டுக்கு விருந்தினர்கள் வருவதாக இருந்தாலும் சரி, தெய்வ சக்திகளின் நடமாட்டம் நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்முடைய வீட்டில் சுற்றி வந்து கொண்டே தாங்க இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த ஆத்மாக்களுக்கு உணவு வைத்த பிறகு நீங்கள் துரத்தினாலும் கூட அந்த காகம் போகாமல் உங்கள் வீட்டிலேயே சத்தம் போட்டு கொண்டு தாங்க இருக்கும். நம்முடைய வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை எதையுமே செஞ்சுருக்க மாட்டோம், சாம்பிராணி எதுவுமே காட்டியிருக்க மாட்டோம். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நறுமணம் நம்ம வீட்டில் வீசிக்கிட்டே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசனம், பன்னீர் வாசம் போன்றவை இருக்கும் வருங்க. இப்படி வந்துச்சுன்னா நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுமாங்க. மல்லிகைப்பூ வாசம் அப்படின்னது சில பேர் பேய் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் தீய சக்திகளுடைய நடமாட்டம் வீட்டில் இருந்துச்சுன்னா நறுமணமே வராதுங்க. நம்முடைய வீட்டில் சில இடத்துக்கு போனோம்னா திடீர்னு ஒரு குளுமையை நம்மளால் உணர முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பக்கத்தில் யாராவது இருப்பது போல் நம்ம தொடுவது போல் உணர்வை நம்மளால் உணர முடியுங்க.
இதுக்கு எல்லாம் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ சக்திகளுடைய நடமாட்டம் இருந்தால் மட்டும்தாங்க இதனை நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. தீய சக்திகள் ஒரு வேளை இருந்து உங்களை கடந்து சென்றுச்சு அப்படின்னா உங்களை யாராவது தாக்குவது போல இருக்குங்க. வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய தீபத்தை வைத்து கூட வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதா இல்லையா என்பதை நம்ம தெரிஞ்சிருக்கலாங்க. அதாவது நீங்கள் சாதாரணமாக ஏற்றி வைக்கக்கூடிய தீபம் யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்து பெரிதாக சுடர்விட்டு இருந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தமாக்குங்க. நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தோட சுடர் பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்துலையோ இல்லைன்னா சுடரை சுற்றி வெள்ளை நிற படலமோ தெரிஞ்சிச்சு அப்படின்னா தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுங்க. அதே போல் அடிக்காத போது போட பார்த்திங்கன்னா தீபச்சுடர் பார்த்திங்கன்னா வேகமாக அசையும், படபடன்னு சத்தம் போடுவது போல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்குதுன்னு அர்த்தமாகுமாங்க. அதே போல் தீய சக்திகள் இருந்துச்சுன்னா ஏற்ற தீபமானது அணைந்து விடுங்க. சக்தி நம்மிடத்துல இருக்குது அப்படின்னா முன்கூட்டியே நமக்கு ஏதாவது ஆபத்து வரப்போகுது, அதை தெரிவிக்கும் அறிகுறிகளை நமக்கு காட்டுங்க. தெய்வ சக்தி இருக்கும்போது செல்வ செழிப்புடன் நம்ம இருப்போம். நம்ம வீட்டில் பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி போன்ற நேர்மறையான ஆற்றலை கொண்ட சின்ன சின்ன அதிர்வலைகளை கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி நம்முடைய வீட்டிற்கு வந்துச்சுன்னா தெய்வ சக்தி இருப்பதாக அர்த்தமாகுமாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் நிறைந்திருப்பதாகன பொருள். இந்த உயிரினங்கள் நேர்மறையான ஆற்றல் இருந்துச்சுன்னா மட்டுமே நம்முடைய வீட்டிற்கு வருங்க. மேலுமே பார்த்திங்கன்னா காமதேனு, அதாவது பசுமாடு மகாலட்சுமியுடைய அம்சமாகவும் சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட பசுமாடு எல்லோருடைய வீட்டுக்கும் உணவுக்காக போகாதுங்க. சில பேருடைய வீட்டுக்கு மட்டும்தாங்க பசுமாடு உணவு கேட்டு போகும். அப்படி பசுமாடு யார் வீட்டுக்கு வந்தாலும் சரிங்க, அந்த வீட்டில் கண்டிப்பாக நேர்மறையான ஆற்றலான தெய்வ சக்தி நிறைந்திருக்குது அப்படின்னு அர்த்தமாகுமாங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு மன நிறைவு, சந்தோஷம் போன்றவற்றை கொடுக்குங்க. அது நீங்கள் மனப்பூர்வமாகவும் உணர முடியும். உங்கள் வீட்டில் நல்ல நறுமணம் வீசுச்சு, உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருந்து நல்ல நறுமணம் வருது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தியுடைய நடமாட்டம் இருக்குதுன்னு அர்த்தமாகுங்க. உங்களுடைய வீட்டில் ஒரு தெய்வத்தோடைய பெயரை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திகிட்டே இருக்கிறீங்க, ஒரு தெய்வம் சம்பந்தமான விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய சக்தி அந்த வீட்டில் நிறைந்திருக்குங்க. ஒரு வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருந்துச்சுன்னா அந்த தெய்வத்தை பற்றி எல்லா விஷயங்களும் அந்த வீட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அந்த வீட்டில் நிம்மதி, அமைதி எப்போவுமே இருக்கும். சண்டை சச்சரவு எப்பயுமே வராதுங்க. வாழ்க்கையில் வேணுங்கிற உயரத்துக்கு போய்கொண்டே இருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா நேர்மறையான ஆற்றலும் இருக்கும், எதிர்மறையான ஆற்றலும் இருக்கும். எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறையான ஆற்றல்களை வளர்த்து கொள்வதன் மூலமாக நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குங்க.
நம்மளும் நல்ல செயல்களில் ஈடுபட முடியும். அந்த அளவிற்கு அபரிவிதமான சக்தி கொண்டதாகத்தாங்க நேர்மறையான ஆற்றல்கள் சொல்லப்படுது. நேர்மறையான ஆற்றல்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய வீட்டில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீட்டில் துர்நாற்றம் வீசாமல் இருக்குதோ அந்த வீட்டில் எதிர்மறையான ஆற்றல் இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுமாங்க. இதை நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம் போட வேணும், ஊதுபத்தி காட்ட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே போல் நேர்மறையான ஆற்றல்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு சில வாசனை வருங்க. விபூதியின் வாசனை வரும், வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கும். மேலுமே எலுமிச்சம்பழத்தோட வாசனை, வேப்பிலையின் வாசனை, அதோடு வாசனை மிகுந்த மலர்களோட வாசனை, இந்த வாசனைகளில் ஏதாவது ஒரு வாசனை நம்முடைய வீட்டில் எப்பயுமே இருந்து கொண்டே இருக்குங்க. இப்படி இருந்துச்சுன்னா தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தமாகுமாங்க. உணர முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமை நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனின் பாதத்தில் வைத்து நீங்கள் வாங்கிட்டு வர வேணுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்க வேணும். எலுமிச்சம்பழம் காய்ந்து விட்டுச்சுன்னா உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னும் அர்த்தமாகுமாங்க. அழுகிருச்சு அப்படின்னா எதிர்மறையான ஆற்றல்கள் உங்கள் வீட்டில் இருப்பது உங்களால் உணர முடியுங்க. மேலுமே உங்களுடைய நடவடிக்கையிலையுமே இந்த தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய சமயத்தில் நேர்மறையான எண்ணங்கள் அதிக அளவில் உங்களுக்கு தோன்றிக்கொண்டே இருக்குங்க. மற்றவங்களுக்கு நன்மை செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே தோன்றிக்கொண்டே இருக்குங்க. இதே போல் எதிர்மறையான எண்ணங்கள் நமக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நாம் மட்டும் முன்னேற வேணும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் இல்லைன்னா மற்றவங்களுக்கு கெடுக்க வேணும் அப்படிங்கிற எண்ணமும் நம்மை அறியாமலேயே நம் மனதுக்குள்ளே தோன்றிக்கொண்டே இருக்குங்க. இந்த அறிகுறிகளை வைத்து நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதா இல்லையா என்பதை நம்ம எளிதில் உணர முடியுங்க. தெய்வ சக்தி உங்களுடைய வீட்டில் குடியிருப்பதுக்கும் எப்பயுமே உங்களை சுற்றி நல்ல வைப்ரேஷன் இருப்பது ரொம்ப பெரிய விஷயமாகுங்க. இது எல்லோருக்குமே நடந்துடாதுங்க. சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலமாக தான் நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதா என்பதை நம்மளால் தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த தெய்வ சக்தியை பலப்படுத்துவதற்கு நம்ம வழிபாடுகளை நம்முடைய வீட்டில் அடிக்கடி செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. நம்முடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேணும், மகிழ்ச்சி நிம்மதி எப்பயுமே நிலைத்திருக்க வேணும், நம்முடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி இருக்க வேணும். அங்கு தெய்வ சக்தியும் நேர்மறையான ஆற்றல்களும் நிறைந்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. நம்முடைய வீட்டில் குலதெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வங்களுடைய அருள் நிறைந்திருக்க வேணும் என்பதற்காகத்தான் தெய்வ சக்திகளை ஈர்க்கும் விதமாக வாஸ்து பார்த்து வீட்டு பூஜை அறையை நம்ம அமைக்கிறோங்க.
பார்த்தீங்கன்னா தெய்வத்துடைய அருள் நம்முடைய வீட்டில் குடியேற பூஜை அறை மட்டும் சரியான திசையில் இருந்துச்சுன்னா பத்தாதுங்க. தினமும் நம்ம வீட்டு பூஜை அறையில நம்ம விளக்கேற்ற வேணும், தீப தூப ஆராதனை காட்டி மந்திர ஜபம் செய்ய வேணுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்கள் இல்லைன்னா சிலைகளுடைய தெய்வ சக்தியை கொண்டு வந்து நிலைநிறுத்த வேணுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வீடுகள்லையுமே விளக்கேற்றி பூஜை செய்வதை வழிபாடு செய்வதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. ஆனால் நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. இதற்கு வழி இருக்குதுங்க. சில குறிப்பிட்ட அறிகுறிகள் இல்லைன்னா சில குறிப்பிட்ட நிகழ்வுகள் மூலமாக நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்மளால் உணர முடியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.